Hi friends, இன்றைக்கி நம்ம 38 சைஸ் உள்ள ஒரு ப்ளவுஸை எப்படி கட் பண்ணலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். எப்போதுமே blouse கட் பண்ணுறதுக்கு ஃபோல்டட் சைடு நம்ம பக்கம் இருக்கணும், ஓப்பன் சைடு ஆப்போசிட் சைடு இருக்கணும். ஸோ அந்த மாதிரி வச்சு தான் எப்போதுமே blouse கட் பண்ணணும். கீழே வந்து ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஈவனாக இருந்தால் ஓகே, இல்லைன்னா ஒரு லைன் போட்டு அந்த கிளாத்தை வந்து ஈவன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மார்க் பண்ணுங்கள். இப்போது நான் வந்து லைனிங் கிளாத் எடுத்துருக்கிறதுனால கீழே 1 இன்ச் அளவில் ஒரு மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கிறேன். ஏன்னா அது வந்து மடித்து தைக்கிறதுக்காக. நான் கீழே வந்து அடித்து திருப்பிடுவேன் அப்படின்றதுனால 1 இன்ச்சு தான் வச்சுருக்கேன். ஸோ அடுத்தது வந்து ப்ளவுஸோட ஹைட்டு. ப்ளவுஸோட ஹைட் வந்து 14.5 இன்ச்சு ஹைட்டு. ஆனால் ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு வைக்கணும்ல, மேலே ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து 15 இன்ச்சாக நான் வச்சுருக்கேன். ஓகேங்களா? 15 இன்ச்சாக வச்சுட்டு அரை இன்ச்சு தையலுக்காக எடுத்துட்டேன். ஸோ அதே மாதிரி இன்னொரு இடத்துல மார்க் பண்ணுறோம். ஏன்னா அப்போ தான் ஸ்ட்ரைட் லைனாக கிடைக்கும் அப்படின்றதுனால இன்னொரு இடத்துல மார்க் பண்ணி இது ரெண்டையும் சேர்த்து லைன் ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இவங்களுக்கு ஷோல்டர் வந்து 2.5 இன்ச்சு வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஷோல்டரோட அதாவது கழுத்து அகலம் வந்து 2.5 இன்ச்சு. அதுலேருந்து ஷோல்டருக்கு வந்து 3.25 இன்ச்சு எடுத்திருக்கேன். அதாவது அரை இன்ச்சு தையலுக்கு அதாவது அந்த சைடு அரை இன்ச்சு தையலுக்கு, இந்த சைடு 1/4 இன்ச்சு தையலுக்கு நடுவில் 2.5 இன்ச்சு வரும். ஸோ சேர்த்தோம்னா 3.25 இன்ச்சு வந்துடும். நெக்ஸ்ட் அதே மாதிரி 2.5 இன்ச்சை கீழே வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த 2.5 2.5 ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இது பேக் நெக்குக்காக. அதுக்கு அடுத்தது 3.25 அளவை வந்து அதே மாதிரி இன்னொரு மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக இருக்கணுன்றதுக்காக, அந்த ஸ்ட்ரைட் லைன் கிடைக்கணுன்றதுக்காக இன்னொரு 3.25க்கு நான் ட்ரா பண்ணியிருக்கேன். இப்போது பேக் நெக்கோட ஹைட் எவ்வளவு அப்படின்னா 9 இன்ச்சு. அதாவது தையலுக்கு கீழேருந்து வச்சுருக்கேன். பேக் நெக்கோட ஹைட்டு 9 இன்ச்சு மார்க் பண்ணி ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். Next armhole height. Armhole height வந்து ஸோ நெக்ஸ்ட்டு இதை பேக் நெக்கை ட்ரா பண்ணிக்கலாம். ஒரு சர்க்கிள் மாதிரி போட்டிருக்கேன். அதுக்கு வந்து ஃப்ரெஞ்ச் கர்வ் யூஸ் பண்ணி ட்ரா பண்ணுறா இருந்தாலும் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் லைன். ஆம்கோல் லைன் வந்து நான் வந்து 6 இன்ச் எடுத்திருக்கிறேன். அந்த தையலுக்கு ஒரு அரை இன்ச்சை விட்டுட்டு 5.5 இன்ச்சாக மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த நம்ம தைச்சதுக்கப்புறம் 6 இன்ச்சில் வரணும். ஸோ அதனால் நான் தைச்சதுக்கப்புறம் 6 இன்ச்சு வர்றதுக்காக 5.5 இன்ச்சில் வச்சு மார்க் பண்ணி ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கிறேன். அப்போ தான் நமக்கு தைச்சதுக்கப்புறம் 6 இன்ச்சில் வந்து நிற்கும். ஓகேங்களா? செஸ்ட் ரவுண்ட் வந்து அதாவது மார்பு சுற்றளவு வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னா 9.5 இன்ச்சு நம்ம மார்பு சுற்றளவு எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட்டு தையலுக்காக 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? அதே மாதிரி கீழேயும் 9.5 இன்ச்சு சுற்றளவையும் ஒரு 1.5 இன்ச்சு தையலுக்காகவும் சேர்த்து எடுத்துகிட்டு இப்போது ஆம்கோல் கர்வ் வந்து ட்ரா பண்ண போகிறோம். இதை ட்ரா பண்ணுறதுக்கு அந்த ஸ்ட்ரைட் லைன் இருக்குல்ல, அதை வந்து ரெண்டு, அதாவது பாதியாக எடுக்கணும். இதில் உள்ள பாதி, அதில் உள்ள பாதி, இது ரெண்டையும் சேர்த்து ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு ட்ரா பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஆம்கோல் கர்வ் கிடச்சிரும். ஸோ அதுக்காக ஒரு மெத்தடை, இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரா பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக கிடைக்கும் அந்த ஆம்கோல் கர்வ். வரைய தெரியாது அப்படின்றவங்க கூட இந்த ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு ஈஸியாக வரைஞ்சிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இது ரெண்டையும் லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான். இப்போது இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஆம்கோல் ரவுண்டு வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதாவது ஆம்கோல் சுற்றளவு வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நமக்கு வந்து 8 இன்ச்சு வரணும். வருதான்னு செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா 8 இன்ச்சு கரெக்டாக இருக்குது. ஸோ 8 இன்ச்சு ஆம்கோல் சுற்றளவு கிடச்சிருச்சு. இப்போது பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தை விட்டுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே இருக்க ரா எட்ஜஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இங்கே வந்து நான் லைனிங் கிளாத் யூஸ் பண்ணுறதுனால அந்த நெக்கை வந்து பேட்டர்னை கட் பண்ணி எடுக்கலை. லைனிங் கிளாத்தோட அட்டாச் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது நான் கட் பண்ணி எடுத்துக்குவேன். இப்போ நமக்கு பேக் பார்ட் கிடச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து எப்போதுமே பேக் பார்ட்டுக்கு அப்புறம் ஸ்லீவ் தான் கட் பண்ணணும். ஸோ இது பேக் பார்ட் கட் பண்ண இடத்துல அப்படியே ஆப்போசிட் சைடு திருப்பி நாலாக மடித்து போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம நாலாக மடித்து போட்டு தான் ஸ்லீவ் எப்போதுமே கட் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி நாலாக மடித்து போட்டு ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கீழே இதுக்கும் அதே மாதிரி தான் ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஈவனாக இல்லை அப்படின்னா அந்த எட்ஜஸ் எல்லாம் கட் பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கலாம். இதுக்கும் லைனிங் கிளாத்துன்றதுனால 1 இன்ச்சு தான் சீவிங் அலவன்ஸ் வச்சுருக்கேன். அப்படியே அடித்து திருப்பிக்கலாம் நம்ம. நெக்ஸ்ட்டு வந்து அதோட ஹைட்டு, ஸ்லீவோட ஹைட் எவ்வளோ அப்படின்னா 6.5 இன்ச்சு, சாரி அதாவது 6 இன்ச்சு ஸ்லீவோட ஹைட்டு, 5.5 இன்ச்சு ஹைட்டு ப்ளஸ் 1/2 இன்ச்சு தையலுக்கு சேர்த்து மொத்தம் 6 இன்ச்சாக வச்சுருக்கேன். ஸோ 5.5 இன்ச்சு ஸ்லீவோட ஹைட்டு, 1/2 இன்ச்சு தையலுக்கு சேர்த்து மார்க் பண்ணி ஒரு ஸ்ட்ரைட் லைன் ட்ரா பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அந்த 1/2 இன்ச்சு கீழே விட்டுருக்கோம்ல, இதிலிருந்து 2.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். 2.5 இன்ச்சு அப்படின்றது வந்து நம்ம அந்த ஆம்கோல் அந்த லைன் ட்ரா பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக தான். ஸோ அதையும் ஒரு ஸ்ட்ரைட் லைனில் ட்ரா பண்ணிக்கலாம். நமக்கு வந்து 8 இன்ச்சு வரணும். ஸோ 8 இன்ச்சு வருதான்னு பார்த்துக்கோங்க. 8 இன்ச்சுக்கு நமக்கு துணி பத்தலை அப்படின்றதுனால நான் கொஞ்சம் தள்ளி மடித்து போட்டு அதுக்கும் லைன் ட்ரா பண்ணியிருக்கேன். ஏன்னா நமக்கு கிளாத்து பத்தலை அப்படின்னா இந்த மாதிரி எடுத்து போட்டு அட்டாச் பண்ணிக்கலாம் நம்ம துணியை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு வருது. இப்போது நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணுற இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து ஒரு 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த 2 இன்ச்சில் வச்சுட்டு ஃப்ரெஞ்ச் கர்வை வச்சு நீங்கள் அதிலேருந்து அந்த அந்த கடைசி எண்டு வரைக்கும் மார்க் பண்ணிங்க அப்படின்னா, அந்த வளைவாக மார்க் பண்ணிங்க அப்படின்னாவே நமக்கு வந்து கை குழிவு அழகாக வரும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரண்ட்டு பக்கம் எடுக்கிறதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு கேப்பில் கீழே வச்சு குழிவு எடுத்திருக்கோம். கீழ் சுற்றளவு எவ்வளோனா 6 இன்ச்சு, அது கூட 1.5 இன்ச்சு தையலுக்கு சேர்த்து எடுத்திருக்கோம். ஸோ இது ரெண்டையும் இப்போது ஜாயின் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். இப்போது ஃப்ரண்ட் அதாவது கை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். நான் வந்து ஃப்ரண்ட்டு பக்கம் இருக்கிற குழிவை வந்து ஸ்டிச் பண்ணும்போது தான் கட் பண்ணுறேன். ஏன்னா துணி அட்டாச் பண்ணணும் அப்படின்றதுனால நம்ம எப்போ கிளாத் அதெல்லாம் அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குழிவு கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், இல்லைன்னா கன்ஃபியூசனாக இருக்கும். ஸோ அதனால் துணியை அட்டாச் பண்ணிட்டு அதுக்கப்புறமா குழிவு கட் பண்ணுங்கள். ஸோ நமக்கு வந்து கை மாறிடக்கூடாது அப்படின்றதுக்காக உள் பக்கம் எதுவோ அதுக்கு வந்து மார்க் போட்டு வச்சுக்கோங்க. இதுதான் உள் பக்கம் அப்படின்னு தெரியணுங்கிறதுக்காக. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு பேலன்ஸ் இருக்கிற துணியை அப்படியே விரித்து போட்டுக்கோங்க. நம்மளோட லெஃப்ட் ஹேண்ட் சைடு, அதாவது லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ணது இருக்கணும். அந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் கிராஸில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாகவே ஸ்லீவ் ஃப்ரண்ட்டுக்கு வந்து கிராஸ் பீஸ் வந்து நல்லாவே கிடைக்கும். ஸோ நம்ம ஃப்ரண்ட் வந்து கிராஸாக இருக்குது அப்படின்னா கிராஸ் கட்டிங்னா மட்டும் இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ஸ்ட்ரைட் கட்டிங்னா அது இன்னொரு மெத்தடில் வரும். ஸோ கிராஸ் கட்டிங்னா இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே பேக் பார்ட்டை தூக்கி போட்டு சுற்றி இருக்கிறது எல்லாத்தையும் ட்ரா பண்ணுங்கள். ஸோ நம்ம கரெக்டாக அதே அளவில் லைன் ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா மார்க்கிங்ஸையுமே மார்க் பண்ணி அதே மாதிரி சுற்றி வந்து ஓவராலாக ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தான் நம்ம ஃப்ரண்ட் பக்கமே கட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம வந்து 2.5 இன்ச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த கழுத்து அகலம், அதே அளவை இங்கேயும் வச்சு மேலேருந்து ஸ்ட்ரைட் லைன் போட்டு என்னென்ன ஃபுல்லாக ட்ரா பண்ணணுமோ ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ 2.5 இன்ச்சு தையலுக்கு அந்த கழுத்து அகலம் வச்சுருந்தோம், அதையும் மேலேருந்து கழுத்து அகலம் வச்சுருந்ததையும் சேர்த்து ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. அதில் வந்து மேலே வந்து ஒரு 1/4 இன்ச்சு இறக்கி வச்சுட்டு நான் வந்து எப்போதுமே கட் பண்ணுவேன். ஏன்னா நம்ம கிராஸ் பீஸ் போடுறோம் அப்படின்றப்போ எப்படியா இருந்தாலும் அந்த கழுத்து லூஸ் வர வந்துடும். ஸோ அதுக்காக ஒரு 1/4 இன்ச்சு இறக்கி வச்சுட்டு நான் போடுறேன். முன் கழுத்து உயரம் வந்து 6 இன்ச்சு வச்சுருக்கேன். ஸோ அதே 6 இன்ச்சை வச்சு ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் ரவுண்டுக்கு நம்ம முன்பக்கம் வந்து ஒரு குழிவு எடுப்போம்ல, அதுக்காக நம்ம ஸ்ட்ரைட் லைன் போட்டு அந்த டானா மாதிரி போட்டுட்டு இப்போ குழிவு எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து நம்ம கொக்கி பக்கம் தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச் அளவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு லைன் மார்க் பண்ணிக்க போகிறோம். இப்போ நம்மளோட ஃப்ரண்ட் ஹைட் எவ்வளவு அப்படின்னா 13 ப்ளஸ் 1/4 இன்ச்சு தையலுக்காக சேர்த்து 13.25 எடுத்துருக்கோம். ஸோ அதே அளவை வந்து ரெண்டு பக்கமும் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நம்மளோட லைன் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இல்லாமல் கிராஸாக போயிடும். ஸோ அதுக்காக தான் அந்த கீழே இருக்க மார்க்கிங்கும் நான் மார்க் பண்ணி வச்சுக்க சொன்னேன். இப்போ வந்து 13.25 அளவில் நம்ம வந்து ஒரு லைன் ட்ரா பண்ணியாச்சு. இப்போது அந்த நம்மளோட சென்டர் டாட் இருக்குல்ல, அந்த சென்டர் டாட் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா நம்மளோட ஷோல்டர் அகலம். ஷோல்டர் அகலம் எவ்வளவு, ஷோல்டர் வந்து எவ்வளோன்னா 2.5 இன்ச்சு எடுத்திருக்கோம். 2.5ல் பாதி எவ்வளோன்னா 1.25. ஸோ அந்த 1.25 கழுத்து அகலத்துலேருந்து இந்த மடிப்பு பக்கத்துலேருந்து எடுத்தோம் அப்படின்னா இப்போ 4.25 இன்ச்சு வருது. ஸோ அந்த 4.25 இன்ச்சு தான் நம்மளுக்கு அந்த சென்ட்ரு டாட்டோட சென்ட்ரு பாயிண்ட்டே அதுதான். ஸோ இப்போ என்ன பண்ணுறோன்னா இந்த கொக்கி பக்கம் தைக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அதுக்காக ஒரு அரை இன்ச்சு வச்சு டாட் விட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த அரை இன்ச்சில் தான் நம்ம கொக்கி தைக்க போகிறோம். அதிலிருந்து தான் 2.5 இன்ச்சுக்கு வந்து கழுத்து அகலம் கொடுக்குறோம். ஓகேங்களா? அப்போ தான் வந்து அந்த கழுத்து வந்து வி மாதிரி வராமல் கொஞ்சம் ஒரு ஷேப்பாக வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் அந்த அரை இன்ச்சு விட்டுருக்கோம் இல்லையா, அந்த அரை இன்ச்சிலேருந்து 4.25 அளவில் மார்க் பண்ணிக்கோங்க. மேலே கீழே ரெண்டு இடத்துலையும் மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஸ்ட்ரைட் லைன் கிடைக்கும். ஸோ அப்போ தான் வந்து அந்த கப்போட ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா கப்பு வந்து ஒரு பக்கமாக ஒதுங்கி நிற்கும். ஸோ அதுக்காக தான் என்னென்னா இது இந்த சென்டர் பாயிண்ட் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இதை வந்து மார்க் பண்ணிக்கிறோம். ஸோ கொக்கி பக்கத்தோட உயரம் வந்து 3.5 இன்ச்சு, அது கூட 1 இன்ச்சு தையலுக்கு சேர்த்து 4.5 இன்ச்சாக மார்க் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி அந்த முன் சைடு பக்கம் இருக்கிற உயரத்துக்கு வந்து என்னென்னா அந்த சைடில் இருக்கிற டாட் வந்து 5.75 இன்ச்சு. ஸோ கூட 1/4 இன்ச்சு தையலுக்கு சேர்த்து 6 இன்ச்சாக மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போது இந்த சென்டர்லேருந்து அதுக்கு ஒரு லைனு, இங்கிட்டு இந்த பக்கம் நம்ம 3.5 ப்ளஸ் 1.5 4.5 இன்ச் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு லைன் போட்டு ட்ரா பண்ணிக்கிறோம். அதாவது அவங்களோட அந்த பெரிய டாட் இருக்குல்ல, அந்த பெரிய டாட்டோட அகலம் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா 1.5 இன்ச்சு இருந்துச்சு. ஸோ அந்த 1.5 இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த சைடும் பெரிய டாட்டோட உயரம் அகலம் வந்து 1.5 இன்ச்சு. ஸோ ரெண்டு பக்கமும் 1.5 1.5 இன்ச்சில் மார்க் பண்ணி மேலே வந்து அந்த பெரிய டாட்டோட ஹைட் எவ்வளவு அப்படின்னா 3 இன்ச்சு வச்சுருக்கேன். ஸோ இது வந்து 3 இன்ச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணி நம்ம மாற்றிக்கலாம். இப்போ வந்து 3.25 இன்ச்சு வச்சுருக்கேன். 3 டாட்டும் வந்து ஓரளவுக்கு ஒரே ஈவனாக வரணும். அப்போதைக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ ஃப்ரண்ட் நெக்கை வந்து ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சுட்டு நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் நெக் வந்தும் ரவுண்ட் நெக்கு தான். ஸோ அதனால் அதையும் அப்படியே வச்சு ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு அந்த டாட் எல்லாத்தையும் மார்க் பண்ணி காட்டுறேன்.
ஃபுல்லாக கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த இடத்துல மட்டும் அந்த 2 1.5 இன்ச்சு கேப்பில் அகலம் பெரிய டாட்டோட அகலம் மார்க் பண்ணியிருந்தோம்ல, அது இந்த சைடில் வந்து 1.5 இன்ச் தையலுக்காக விட்டுருந்தோம்ல, அந்த இடத்துல எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து ஒரு மார்க்கிங் வச்சுக்கிட்டாச்சு. இப்போது அந்த சென்ட்ரு டாட்டோட ஹைட் எவ்வளோன்னா 2.75 இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போ வச்சு பார்த்தீங்க அப்படின்னா இதோட அதாவது ரெண்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து 2 இன்ச்சு டிஸ்டன்ஸ் வரணும். பட் ஆனால் எனக்கு 2 இன்ச்சு வரலை. ஸோ அதனால இன்னொரு அரை இன்ச்சு சேர்த்து பெரிய டாட்டோட ஹைட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ 2 இன்ச்சு டிஸ்டன்ஸ் வருது. ஸோ இதுக்கு அதாவது எல்லா டாட்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளோனா 2 இன்ச்சு இருக்கணும். அந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணுங்கள். இப்போ இதுக்கும் இதுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் எல்லாமே 2 2 இன்ச்சு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த டாட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நான் அதுக்கு தான் முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான். இப்போ வந்து இதில் பெரிய டாட்டோட ஹை எல்லா டாட்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் 2 2 இன்ச்சு வருதான்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பட்டி ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பேக் பார்ட் ஃப்ரண்ட் பார்ட் ரெண்டையும் மேலே போட்டு அப்படியே வச்சுருக்கேன். இப்போ வந்து பட்டியோட ஹைட்டு, அதாவது எவ்வளோ ஹைட் இருக்கணும் அப்படின்றத பார்க்குறோம். அந்த அர்க்காத் பண்ணியிருக்கோம்ல, அந்த 1.5 இன்ச்சு கேப்பில் அந்த இதுக்கும் அதுலேருந்து அதுக்குள்ள டிஸ்டன்ஸு, அதுக்கு அடுத்து அர்க்காட்லேருந்து நம்ம உள்ள டிஸ்டன்ஸ் எல்லாத்தையும் மெஷர் பண்ணோம் அப்படின்னா அதோட ஹைட் எவ்வளோன்னா 9 இன்ச்சஸ் இருந்துச்சு. ஸோ அதனால் அதை மார்க் பண்ணி மேலே கீழே ரெண்டு இடத்துலையும் மார்க் பண்ணி ஒரு ஸ்ட்ரைட் லைன் ட்ரா பண்ணிக்கலாம். எதுக்காக அப்படின்னா அதுக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து ரெண்டு இடத்துல மார்க் பண்ணுறோம். ஸோ ரெண்டு இடத்துலையும் மார்க் பண்ணி அதை ஸ்ட்ரைட் பண்ணிக்கிட்டாச்சு. இப்போது 1.5 இன்ச்சு இருக்குல்லையா, அதை தையலுக்காக விட்டுருக்கோம்ல 1.5 இன்ச்சு, அதையும் அந்த இடத்துல மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு 1/4 இன்ச்சு மேலே தையலுக்கு விட்டுருக்கோம். அதுக்கு போக பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.75 இன்ச்சு இருந்துச்சு. ஸோ அந்த 3.75 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா 4 இன்ச்சு இருந்துச்சு. ஸோ அந்த 4 இன்ச்சை இங்கே வச்சு மார்க் பண்ணியாச்சு. ஸோ அதே மாதிரி கொக்கி பக்கமும் பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு இருக்குது. ஸோ அந்த 4 இன்ச்சை அப்படியே வச்சு இந்த பக்கமும் மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் ஸ்ட்ரைட்டாக அப்படியே கனெக்ட் பண்ண வேண்டியதுதான். இப்போ இந்த டாட் அந்த டாட் ரெண்டு டாட்டையும் மார்க் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இது ரெண்டையும் ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டு ட்ரா பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஸ்ட்ரைட் லைன் போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணோம், ஒரு லைட்டாக ஒரு கேர்வ் எடுக்கிறோம். ஒரு கேர்வ் எடுத்து அதை மட்டும் அது கூட கொண்டு போய் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். இதுக்கு measurements எல்லாம் கிடையாது, டேரெக்டாக சும்மா லைட்டாக ஒரு கேர்வ் எடுத்து மட்டும் விட்டால் போதும். இப்போது பட்டி பார்ட்டை கட் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போது கொக்கி பக்கம் அப்படின்றது தெரியணுன்றதுக்காக அந்த இடத்துல ஒரு அர்க்கத் போட்டு வச்சுக்கலாம். இப்போது blouse ரெடி ஆயிடுச்சு. அதாவது லைனிங் மெட்டீரியல் கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போது மெயின் மெட்டீரியலாக கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அது ஒரு அரை இன்ச்சு கேப்பில் டிஸ்டன்ஸில் வந்து நம்ம கட் பண்ணோம் தான் நம்ம லைனிங் தைக்கும்போது மேலே கீழே ஏறாமல் இருக்கும். ஸோ அதுக்காக ஒரு அரை இன்ச்சு கேப்பில் கட் பண்ணி எடுத்தாச்சு. Next back part cut பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ண போகிறோம். பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தில் அதே மாதிரி கிராஸ் பீஸ்லேயே ஃப்ரண்ட் பார்ட்டையும் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அடுத்தது பட்டி கட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு பட்டிக்கும் பேலன்ஸ் இருக்கிறதுல நம்ம எப்படி லைனிங் கிளாத்தில் அதே மாதிரி பட்டிக்காக இடம் இருக்குமோ அதே மாதிரி தான் இங்கேயும் பட்டிக்கு இடம் இருக்குது. ஸோ அந்த இடத்துல லைனிங் கிளாத்தை அப்படியே போட்டு மேலே போட்டு மெயின் கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம் பட்டி பீஸையும். ஸோ இதோட கட்டிங் முடிஞ்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டிச்சிங் வீடியோஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.